Lalgudi அருகே விதை நெல் வாங்கி நடவு செய்த 20 நாட்களிலேயே விளைந்த நியூ அம்மன் நெல் ரகம் போலி விதை நெல் விற்பனையால் 8 ஏக்கர் மகசூல் பாதிப்பு. போலி விதை நெல் நிறுவனம் மீது நடவடிக்கை எடுத்து உரிய இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயி அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாளாடி அருகே உள்ள ஒத்தை வீட்டு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் இந்த வருடம் விவசாயம் செய்வதற்கு அதே பகுதியில் உள்ள 8 ஏக்கர் விளை நிலத்தினை குத்தகைக்கு வாங்கியுள்ளார். அதில் நெல் பயிர் நடவு செய்ய சமயபுரம் பகுதியில் உள்ள கோல்டன் ஆக்ரோ சர்வீஸ் கடைக்கு சென்று தன்வீர் என்ற நெல் ரகத்தினை கேட்டுள்ளார். அதற்கு கடைக்காரர் நியூ அம்மன் விதை நெல் தன்னிடம் உள்ளதாகவும் நடவு செய்த 120 நாளில் அறுவடை செய்யலாம், ஏக்கருக்கு 40-இலிருந்து 50 மூட்டை வரை மகசூல் கிடைக்கும் என கூறியுள்ளார். இதனை அடுத்து 180 கிலோ விதை நெல்லினை 17,100 ரூபாய்க்கு வாங்கி தனது வயலில் விதைத்துள்ளார். நாற்று நன்றாக வளர்ந்ததும் சரியாக 25 நாட்கள் கழித்து நாற்று பறித்து நடவு செய்துள்ளார். நெற்பயிர் நடவு செய்த ஒரு மாதம் முடிவுறும் நிலையில் குறிப்பிட்ட கடையில் வாங்கிய நியூ அம்மன் நெல் ரகம் நடவு செய்த 20 முதல் 30 நாட்களிலேயே கதிர் வைக்க தொடங்கி உள்ளது. இந்த நெல் ரகம் 3 மாத கால பயிர் என்பதால் 60 நாட்களுக்கு பிறகு பயிரில் கதிர் வைத்தால் மட்டுமே நல்ல மகசூல் கிடைக்கும். ஆனால் பயிர் நடவு செய்த 20 முதல் 30 நாட்களில் கதிர் வைத்ததால் விவசாயி அதிர்ச்சி அடைந்துள்ளார். நடவு செய்த பயிர்கள் தெளிவடைந்து வேரூன்றி களை பறிப்பதற்குள்ளாகவே தற்பொழுது கதிர் வைத்துள்ளது. இந்த நெற்கதிர் பால் பிடித்து மகசூல் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இதற்கு உரம் வைத்து தண்ணீர் பாய்த்து எவ்வளவு செலவு செய்தாலும் இந்த பூட்டை பால் பிடித்து கதிர் ஆகாமல் அப்படியே காய்ந்துவிடும் நிலையில் உள்ளது. இதனால் நெல்மணிகள் கிடைக்காமல் வெறும் கால்நடைகளுக்கான வைக்கப்புல் மட்டுமே கிடைக்கும். இதனை அடுத்து விதை நெல் வாங்கிய குறிப்பிட்ட ஆக்ரோ சர்வீஸ் கடைக்கு சென்று புகார் தெரிவித்துள்ளார். அப்போது அவர்கள் அந்த கம்பெனியைச் சேர்ந்தவர்கள் உரத்தை தெளித்தால் பூட்டை உதிர்ந்து விடும், பின்னர் மீண்டும் பூட்டை பால் பிடித்து கதிர்கள் வந்து நெல் விளைச்சல் வரும் என கூறியுள்ளனர். இதனை அடுத்து 8,500 ரூபாய்க்கு உரத்தை வாங்கி தெளித்துள்ளனர். ஆனாலும் நெற்பயிர்கள் கதிர்பதர்கள் போன்றே இருந்ததால் மீண்டும் சமயபுரத்தில் விதை நெல் வாங்கிய கடையினை தொடர்பு கொண்டு கேட்டபோது, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் திருச்சியில் இருந்துதான் விதை நெல் வாங்கி கொடுத்தோம் என தெரிவித்துள்ளனர்.
இது குறித்து வேளாண்மை துணை இயக்குனர் விதை ஆய்வாளருக்கு விவசாயி ராஜா புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் 8 ஏக்கரில் நெல் நடவு செய்த விவசாய நிலத்தை வேளாண் அதிகாரிகள் பார்த்துவிட்டு சென்றுள்ளனர். ஆனாலும் 8 ஏக்கருக்கு 2 லட்சத்திற்கு மேல் செலவு செய்து வீணாகிவிட்டதாக வேதனையுடன் வேலை பார்த்து கொண்ட விவசாயி ராஜா செய்வதறியாது நின்றிருந்தார். இது குறித்து விவசாயி ராஜா கூறிய போது, 8 ஏக்கரில் புதிய ரக நியூ அம்மன் விதை நெல்லை சமயபுரம் பகுதியில் உள்ள கம்பெனியில் வாங்கி தெளித்து 25 நாட்களுக்கு பின்னர் நடவு செய்தோம். 60 நாட்களுக்கு பிறகு நெற்பயிரில் பூட்டை வைத்ததால் மட்டுமே நல்ல மகசூல் கிடைக்கும். ஆனால் பயிர் நடவு செய்த 20 முதல் 30 நாட்களிலேயே பூட்டை வைத்ததால் மகசூல் கிடைக்காது என்றும் 40 வருடங்களாக விவசாயம் செய்து வருகின்றேன். இது போன்று தரம் இல்லாத விதை நெல்லை பார்த்தது இல்லை. இது போன்ற போலியான விதை நெல்லை விற்பனை செய்ய கடை உரிமையாளர் மற்றும் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதுவரை 2 லட்சத்திற்கு மேல் செலவு செய்துள்ளதால் உரிய இழப்பீடு பெற்று தர வேண்டும். மேலும் இனிவரும் காலங்களில் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து வகையான நெல் ரகங்களையும் வேளாண் துறையினர் விற்பனை செய்ய வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருச்சி மாவட்டத்தில் 250 ஏக்கருக்கு மேலாக நெல் வாங்கி நடவு செய்த இதே போன்ற நிலை இருந்தால் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
குத்தகைக்காக நிலம் வாங்கி நான் நடவு நட்டுருக்கேன். அந்த நடவு நடுறது விதை வாங்க இது சமயபுரம் கோல்டன் கடையில் போய் விதை வாங்கினேன். விதை அம்மன் பொன்னின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அம்மன் பொன்னின்னு சொல்லி கொடுத்தோன்னா இடுப்பு உயரம் விதை வரும், நீங்கள் இதில் வந்து ஈல்டு நல்லா 50 மூட்டை வரலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விதை கொடுத்தாங்க. நாங்களும் வாங்கிட்டு வந்து அதை தெளித்தோம். தெளித்து 25, 26லாம் நடவு முடிச்சிட்டோம். முடித்து மறுபடியும் 26 நாளையெல்லாம் அது என்ன செய்யுது, எல்லாம் கருது வந்துருச்சு. கருது வந்துருச்சு, என்னடா இவ்வளோ வயசுலேயே இது கருது வருதே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வேளாண் இது கடையில் போய் கேட்க போனேன். கேட்க போனதுக்கு அவர் சரின்னு சொல்லி, நான் வரேன் வயலை பார்க்குறேன், வந்து வயலை பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வயலுக்கு வந்தார். வயலுக்கு வந்து வயலை பார்த்தாரு. ஆமாம் கருது வந்துருச்சுன்னு அவரே சொன்னார். அவரே சொல்லிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் அதை வந்து யூரியா போடுங்க, யூரியா போட்டிங்கன்னா அந்த கருதெல்லாம் கொட்டிடும், மறுபடியும் புடையடிச்சு வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னதுக்கு பிற்பாடு நான் என்ன சரின்னு யூரியா போட்டேன். யூரியாவும் போட்டுட்டு மறுபடியும் என்ன சார் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் மறுபடியும் சொன்னேன். சொன்னதுக்கு உடனே எங்கள் மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன். மாப்பிள்ளை வந்து உடனே வாங்க, நம்ம வந்து இந்த மாதிரி இருக்குது, நேராக வந்து நம்ம அதிகாரியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகிட்ட கூப்பிட்டு போனாங்க. அதிகாரிகிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாங்க. அவர் வந்து கடையை மறுபடியும் கூப்பிட்டு கேட்டோன்னே அந்த கடைக்காரர் வந்து திருப்பி வந்து வயலை பார்க்க வந்தார். வந்தோடனே நான் விதை என்கிட்ட மட்டும் இல்லை, ட்ரிச்சியில் தான் நான் விதை வாங்கினேன், நான் என்ன பண்ணுறது, ட்ரிச்சியில் தான் நான் விதையை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ட்ரிச்சிக்கு ஃபோன் அடித்து அவரை கேட்டதுக்கு நான் ஹைதராபாத்தில் வாங்கினேன், ஹைதராபாத்துக்காரங்களும் வரணும், இந்த மாதிரி கம்பெனிலேருந்து வர சொல்லியிருக்கேன், வருவாங்க வந்து பார்க்குறோம் அப்படின்னு. ஒரு நாள் ஹைதராபாத்தான் எங்கள் கம்பெனிலேருந்து ஆள் வருதுன்னு சொல்லி வந்தாங்க. வந்து வயலையும் பார்த்தாங்க. வந்து வயலை பார்த்துட்டு அவரு சொன்னார், இந்த மருந்து அடிங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்னவனுக்கு பிற்பாடு உங்கள் கடையிலே அந்த மருந்தை கொடுங்க, நான் வாங்கி அடிக்கிறேன், உங்கள் கடையிலே அந்த மருந்தை கொடுங்க, நான் வாங்கி அடிக்கிறேன்ட்டு அந்த கடையிலே மருந்து வாங்கிட்டு வந்து நேற்று மருந்து அடிச்சிட்டோம். நேற்று மருந்து அடித்து இந்த மாதிரி அடித்ததுக்கு பிற்பாடு எனக்கு பயிர் மேலே நம்பிக்கையே இல்லை. அதில் அவங்க சொல்கிறாங்க இதை அடிங்க அதை அடிங்க, எங்களை செலவில் தான் விட்ற பார்க்குறாங்களே ஒழிஞ்சு இந்த பயிர் வந்து இந்த மாதிரி வருதுன்னாவே எங்களுக்கு தெரியும்.